Murugan வயிற்றில் தியானம் செய்தால் குழந்தை பேறு உண்டாகும் அதிசயம். உலகத்திலேயே மிக உயரமான முருகன் சிலை உள்ள கோவிலை பற்றிதான் இன்று நாம் பார்க்க போகிறோம். மலேசியா முருகன் கோவிலில் இருக்கும் சிலை 140 அடி. ஆனால் Selam Ulunthurpettai நெடுஞ்சாலையில் 146 அடி உயரத்தில் மிக பிரம்மாண்டமாக காட்சி கொடுக்கிறார் முருகப்பெருமான். யாமிருக்க பயமேன் என்பது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. எளியோரை காக்கும் இறைவனாக முருகன் இருக்கிறார். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என குன்றுகள் தோறும் கோயில்களை கொண்டுள்ளார். அதுபோலத்தான் இந்த முருகன் கோவிலும் அமைந்திருக்கிறது. முருகன் கோவிலுக்கு நேர் எதிரே பார்த்தால் முருகன் படுத்தது போல மலை அமைப்பு இருப்பது வியப்புக்குரியது. இது தானாக அமைந்தது என்று இங்கு வரும் பக்தர்கள் கூறுகிறார்கள். மலேசியா முருகன் கோவிலை கட்டிய சிற்பி தியாகராஜன் இந்த கோவிலில் இருக்கும் முருகனையும் வடிவமைத்திருக்கிறார். பார்ப்பதற்கு தத்ரூபமாக இருக்கும் இந்த முருகன் சிலை தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் அனைவரும் வணங்காமல் சென்றதில்லை.
ஒவ்வொரு திருமணமாகி குழந்தையிலேயே ஏங்குற தம்பதிகளை 3 சஷ்டிக்கு வந்து அந்த தியான மண்டபத்தில் உட்காந்துருந்து மனம் உருகி வேண்டிட்டாங்கன்னு சொன்னால் அடுத்த வருஷம் அவங்க குழந்தையோடு தான் வருவாங்க.
கோவிலில் உள்ளே நுழைந்தவுடன் மிகப்பெரிய முருகன் சிலை, அருகில் பிள்ளையார் எல்லோருக்கும் அருள் பாலிக்கிறார். இங்கு இருக்கும் பிள்ளையாரை வணங்கி செயலை தொடங்கினால் தன்னம்பிக்கையுடன் வெற்றிகரமாக எதிர்பார்த்த பலனுடன் செவ்வனே நடக்கும். விநாயகர் தாய் தந்தையரை அன்புடன் வழிபட்டதால் பிள்ளை என்ற பெயருடன் ஆர் என்ற பன்மை விகுதி பெற்று பிள்ளையார் என்று பெயர் பெற்றார்.
முருகர், அம்பிகை, ராமர், கிருஷ்ணர் முதலிய உருவங்கள் சிற்ப முறைப்படி செய்து வழிபட வேண்டியவை. அவை சிற்ப லட்சணத்திற்கு மாறுபட்டிருந்தால் வழிபாடு செய்பவருக்கு நன்மை கிடைக்காது. ஆனால் பிள்ளையார் உருவம் அப்படி அல்ல. மஞ்சளை அரைத்து ஒரு சிறு குழந்தை கூட பிடித்து வைத்தால் போதும், பிள்ளையார் தயார். பிள்ளையார் அவ்வடிவில் எழுந்தருளி அருள் புரிவார். சிவபெருமான் தனது முகத்தில் இருந்த நெற்றிக்கண் நெருப்பினை வெளியிட அதை தாங்கிய வாயு பகவான் சரவண பொய்கை ஆற்றில் விட்டார். அந்த நெருப்புகள் 6 குழந்தைகளாக கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தனர். அன்னையான பார்வதி 6 குழந்தைகளையும் ஒரு சேர அணைக்கும் பொழுது ஆறுமுகனான முருகன் தோன்றினார் என்று இந்து சமய நூல்கள் கூறுகின்றன. இவரை அதிகம் வழிபடுபவர்கள் தமிழர்களே. இதனால் இவர் தமிழ் கடவுள் என்றும் அழைக்கப்படுகிறார்.
ஓங்காரமே ஒரு மலையானது, அதில் ஓராறு முகம் வந்து விளையாடுது. ஓங்காரமே ஒரு மலையானது, அதில் ஓராறு முகம் வந்து விளையாடுது. பிரணவமே பெரும் குன்றானது, ஆதி பிரணவமே பெரும் குன்றானது. ஈசன் பிள்ளை கந்த சுவாமி வந்து புரியும் லீலைகளை என்னவென்பது, நான் என்னவென்பது. ஓங்காரமே ஒரு மலையானது, அதில் ஓராறு முகம் வந்து விளையாடுது. பிரணவத்தின் பிரார்த்தனை கண்டு என் பக்கத்தில் இருப்பா என்று நம் கந்தசாமி என்று சொன்னதால் எழுந்த மலை. வேல் தந்த பாலாம்பிகையும் வீரத்தோள் தந்த கைலாபதியும் சோமஸ்கந்த மூர்த்தியுடன் அருளும் மலை.
மலையே தன் தேகம் என்று மால்மருகன் இதழ் பாடும். அமைதி தேடும் மனமே அங்கு அப்பன் மடி இளைப்பாறும். திருக்கழுக்குன்றம் நின்ற வேதங்கள் கை கூப்பும். திருப்போரூர் கிரியை சுற்ற திருப்பங்கள் அரங்கேறும். சித்து புரியும் யுத்தகிரியில் புத்தி இது நாளும் படியேறும் படியேறும். ஓங்காரமே ஒரு மலையானது, அதில் ஓராறு முகம் வந்து விளையாடு.
இவர் அன்பின் ஐந்திணையில் தலையாயதாகிய குறிஞ்சி நிலத்தின் கடவுள். பண்டைய காலத்தில் கௌமாரம் எனும் தனித்த மதமாக இருந்த Murugan Vazhipadu பின்பு இந்த சமயத்துடன் இணைந்தது. தமிழர்கள் எங்கெங்கு இருக்கிறார்களோ அங்கு முருகன் ஆலயங்கள் இருக்கும். இந்த கோவிலில் முருகன் Muthumalai Murugan என்ற திருநாமத்தில் எல்லோருக்கும் காட்சி கொடுக்கிறார். முருகன் இருக்கும் கருவறை சுற்றி அறுபடை முருகனையும் பிரதிஷ்டை செய்து வைத்திருக்கிறார்கள். இங்கு வந்து மனதார முருகனை வேண்டினால் கண்டிப்பாக வேண்டுதல் நிறைவேறுமா? அப்படி நிறைவேறினால் சேவல் காணிக்கையாக கொண்டு வந்து விடுகிறார்கள் ஒரு சில பக்தர்கள்.
சரி, சேவல் வந்து விருப்பப்பட்டு வர்றாங்க வந்து. அந்த சேவல் எவ்வளோ பெரிய கோழியை சேவலாக இருந்தாலும் நாங்கள் எந்த மதமும் சொல்கிறது கிடையாது. திருநூறு எடுத்து சேவல் மேலே போட்டுருவேன், அவ்வளோதான். அந்த எல்லையை விட்டு தாண்டாது இந்த சேவல்.
வேலையின்மை, திருமண தடை, குழந்தையின்மை, குடும்ப பிரச்சனைகளுக்கு இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக நிறைவேறுமா? தனது வேண்டுதல் நிறைவேறியவர்கள் முருகனுக்கு அபிஷேகமும் செய்கிறார்கள்.
அதே மாதிரி பக்தர்களை வந்து மேலே போய் அந்த வேல், ஒரு முருகனுடைய கையில் இருக்கிற வேலுக்கு பன்னீர் அபிஷேகம் பண்ணுறாங்க. இந்த பன்னீர் அபிஷேகம் யாரெல்லாம் லிஃப்ட்டில் மேலே போய் அவன் கையால் பன்னீர் அபிஷேகம் பண்ணுறாங்களோ, ஆறுபடை முருகனுடைய மூலஸ்தானத்துக்கு அவன் கையால் அபிஷேகம் பண்ண மாதிரி பலன்.
அந்த ஆண்ட சேவ கோடி இந்த ஆண்ட வள்ளி கோடி கந்தா உன் வேல் நடத்தும் அரசாங்கம். தெய்வான சொன்னபடி தேவைக்கு ஏத்தபடி எல்லோரும் கேட்டதை தர வேணும். போரு நடத்தி பேரு எடுத்த சுவாமி ஒன்ன நினைச்சாலே வீரம் வருது ஈரமும் வருது கந்தா ரெண்டு கண்ணோட. நான் படிச்சது கொஞ்சம் பிடிச்சது அதிகம் கந்த சுவாமி உன் காலடிய.
முருகு என்ற சொல்லிற்கு அழகு, இளமை என்று பொருள்படும். ஆகவே முருகன் என்றால் அழகன் என்பதாகும். மெல்லின, இடையின, வல்லின மெய் எழுத்துகளுடன் ஊ எனும் உயிரெழுத்து ஒவ்வொன்றுடனும் சேர்ந்து முருகு என்றானதால் இம்மூன்றும் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி இவைகளை குறிக்கும். தொல்காப்பியரின் கூற்றுப்படி தொன்மையான தமிழர்களின் ஐந்திணை வழிபாடுகளில் முருகன் சேயோனாக வருகிறார். சேயோன் குறிஞ்சி நில தலைவனாவார். ஐந்திணைகளில் முல்லை நிலத்துக்குரிய தெய்வமாக மாயோனும், மருத நிலத்தின் தெய்வமாக இந்திரனும், பாலை நிலத்தின் தெய்வமாக கொற்றவையும், நெய்தல் நிலத்தின் தெய்வமாக வருண பகவானும் இருக்கிறார்கள். இன்று தமிழகம், இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட பல நாடுகளில் முருக வழிபாட்டை தொடர்கின்றனர். வாழ்வில் செழிப்படைய முருகப்பெருமானை வழிபடுவது அவசியமானது.